வணக்கம் நண்பர்களே, இந்த Tata 407 பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. 2006க்கு 2007 ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்குங்க. இது 2010 பாடி. 10 பாடிக்கு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலு. ஒன்று 75% இருக்கும், ரெண்டு வந்து 50% இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 1 இயர் உங்களுக்கு எஃப்சி வந்துருங்க. இன்சூரன்ஸு 2025 3ஆம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா 3 ஓனரில் இருக்குங்க. நீங்கள் பார்க்குறதா கண்டிஷன். வண்டி இன்டீரியர் கண்டிஷன் இதே கண்டிஷனில் இருக்கும். ஸ்கூல் ட்ரிப் ஓடிட்டு இருந்த வண்டினா அப்படின்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தாருங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பக்கத்தில் அஞ்சுகிராமம்ன்ற இடத்துல இருக்குங்க. 2010 பாண்டியன் கோச் பாடிங்க. இன்ஜின் வந்து 2004 மாடலுங்க. லைஃப் டேக்ஸு ஃபுல் அமௌண்ட்டுமே கட்டியிருக்கிறாங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 9 லட்ச ரூபாங்க. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க.